தமிழக வெற்றி கழகம் சார்பாக இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்னா பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாரு. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு வந்து ரத்து செய்யணும்னு அதை பற்றி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னா, நீட் தேர்வு தேவையா இல்லையாண்ணா?
நம்ம சொல்கிறோம்னாக்கா இப்போ எம்பிபிஎஸ் டாக்டருங்களாம் எல்லாமே ஒரிஜினல் டாக்டராக இல்லை.
தேவை தான். ஏன்னா அவங்க இதுக்கு பண்ணுவாங்கல்ல. இப்போ அவங்க வந்து இப்போ வந்து ஒன் இயர் இப்போ வந்து போ போகாமல் வந்து இருப்பாங்க. இப்போ வந்து எக்ஸாம் எழுதாமல் அப்படிலாம் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை தான் எப்படி இருந்தாலும்.
விஜய் சொன்னது கரெக்டு தான். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு தேவை கிடையாது. இந்த பத்தாண்டு அந்த நாலு ஆண்டு காலம் தான் நீட் தேர்வு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி யாரும் நீட் தேர்வுலாம் எழுதி யாரும் பாஸ் பண்ணல.
இல்லை, அவங்க சொன்னாங்கன்னா ஒரு கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் தானே எவ்வளோ பேருக்கு இதாகிடுச்சு பிரச்சனை. இந்த ஸ்கூலில் மூடுது ரொம்ப கஷ்டம். அது தேவையில்லை தான் நினைக்கிறேன் நானும். அந்த நீட் தேர்வுலாம் வேண்டான்னு.
நீட்டு தேர்வில் வந்து ரொம்ப படிக்கிற கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இத்தனை வருஷம் நீட்டு தேர்வே கிடையாது உலகத்தில். இப்போ தான் புது புது அரசியல் வராங்க, புது புது ஆளுகள்லாம் வராங்க. அவங்களுக்காக பயன்படுத்திக்கிறதுக்காக நீட்டு தேர்வு தேவையான
தேவையில்லாதது தான், எதிரானது தான் அது. அப்போ கவர்மெண்ட்டில் ப பரீட்சை வைக்கிறாங்க. இப்போ பரீட்சை வச்சு பாஸ் பண்ணி கொடுக்குறாங்க அவங்களுக்கு பாஸுன்ட்டு. அவங்க ரெண்டாவது நீட் தேர்வு வைக்கிறாங்க.
அவர் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளர்ந்துட்டாரு. அவருக்கு அந்த நீட் தேர்வு தேவைன்னு சொல் ரத்து பண்ணணும்னு சொல்கிறாரு. எங்களை பொறுத்தளவுக்கு நீட் தேர்வு அவசியம் தேவை.
தமிழ்நாடு
ஏன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண ஆட்டோ டிரைவர் பசங்கள்லாம் நீட் தேர்வில் பாஸ் பண்ணி மெடிக்கல் காலேஜ் படிக்க படிக்கிறோன்னா நீட் தேர்வு இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும்.
தேவையில்லாத தான். அது எதுக்கு? அதனால் உயிர் தான் போகுது. அது எதுக்கு?
தேவையில்லை.
கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பாக தேவையில்லை.
எதனால?
அது பல ஏழை மாணவர்களை ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாதிக்குது. ஏகப்பட்ட பல உயிர் சேதங்கள் நடந்திருக்கு.
எத்தனை பேர் செத்து போகிறாங்க? அது வந்தது எதுக்கு? பசங்க படிக்க போகிறாங்க, அவங்க படிப்பு அவங்க கையில் இருக்குது. அது தேர்வுன்னு வைக்கிறாங்க. இது நீட் தேர்வு எதுக்கு? இதில் எத்தனை பேர் மக்கள், நம்ம அறியாத பசங்க எத்தனை பேர் படித்து அதில் பாஸ் பண்ண முடியாமல்.
நீட் தேர்வு இதுவரையிலும் யாரும் ஒழிக்க முடியாது.
ஓகேண்ணா.
கவர்மெண்ட்டு சொல்லின்னு தான் இருக்குதா போக, இருபது வருஷமாக சொல்லின்னு தான் இருக்குது. இதுவரையிலும் எவனும் உழைச்சது இல்லை. சும்மா வாயில் மட்டும்தான் பேசின்னு கிடக்கணும்.
அப்போ வந்து பணம் காசு இருக்கிறவங்க வந்து நம்ம எம்பிபிஎஸ் டாக்டர் அப்படின்னு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க அப்படியே பணம் கட்டி. இப்போ நீட் தேர்வு பண்ணாலுக்கா பியூராக வடிகட்டின மாதிரி நல்லா படித்த பசங்களாக பார்த்து எம்பிபிஎஸ் எடுக்கலாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த டாக்டர் ஆகட்டும், இதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே வந்து நீட் எக்ஸாம் எழுதிலாம் வந்து பாஸ் பண்ணி டாக்டர் ஆகிறதில்ல. எல்லாம் ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் டாக்டர் ஆகுறாங்க.
ஏன்னா அது எவ்வளோ பேர் இது பண்ணுறாங்க, அதனால அது வேணாம். அவங்க சொல்கிறது தான் கரெக்டு.
அந்த காலத்தில் மகாத்மா காந்தி நீட் தேர்வில் படிச்சு வந்தார், காமராஜர் படிச்சுட்டு வந்தார், எம்பிஏ படிச்சுட்டு வந்தார், ஏழு நீட் படி தேடி வந்தாங்க. யாருமே இல்லை, இந்த காந்தி முடியும் யாருமே கிடையாது. இப்போ காலம் மாறமே எல்லாம் மாறுறாங்க.
நீட் தேர்வு வந்து தேவையில்லைன்னு சொல்றீங்க. ஏன் ஏன் தேவையில்லை?
தேவையில்லை. அது ஏழை மக்கள், நம்ம ஏழை பணக்காரன் பணக்காரன் காசை கொடுத்து நீட் தேர்வில் பாஸ் பண்ணிடுறாங்க. சாதாரண ஆள்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஒன்றுமே இல்லைன்னா இப்போ வீட்டில் தான் இருக்க வேண்டியதுதான்.
நீட் தேர்வு ரத்து பண்ணால் எங்களை பேர் ஏழைப்பட்ட பசங்களை படிக்கவே முடியாது, அந்த கனவும் இருக்க முடியாது. இதுதான் உண்மை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்கள்லாம் நல்லா படிச்சாங்கன்னா நீட் தேர்வில் பாஸ் ஆகி மெடிக்கல் படிக்கிறாங்கல்ல, அதுக்கு யூஸ் ஆகுதுல்ல, நீங்கள் ஏன் வேணான்றீங்க?
நான் ஏன் வேணான்றா, படிக்கிறது கஷ்டமாக இருக்குது ரொம்ப. எப்படி இப்போ இவ்வளோ பெரிய புக்கு தராங்க, அவ்வளோ பெரிய புக்கு எங்கேருந்து படிக்கிறது?
அது நமக்கு தேவையில்லாத.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு தேவையில்லை.
நீட் தேர்வு எங்களுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லை.
அவ்வளோ தூரம் படித்து பாதியில் வந்து இது மாதிரி ஆயிடுறாங்கல்ல, அது எதுக்கு வேணும்?
யாரும் அதால் ஒழிக்கவே முடியாது, ஒழிக்கவே முடியாது.
ஒழிக்கவே முடியாது,
அதுதான் நீட் தேர்வு செயல்படுத்துறது. தப்பு ஒன்றும் கிடையாது. அது வசதி உள்ளவங்க பணம் கட்டி டாக்டர் ஆகிடுறாங்க, வசதி இல்லாதவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட நீட் தேர்வு எழுதி திறமையில் பாஸ் ஆகுறாங்க. நீட் தேர்வு தேவை தான். அது
பணக்காரங்க வந்து என்ன பண்ணாங்க, நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து நீட்டு கோச்சிங் சென்டரில் சேர்ந்து அவங்க பசங்களை வந்து இந்த வருஷம் ப்ளஸ் டூ எழுதுனாங்கன்னா அடுத்த வருஷமும் மறுபடியும் அதே ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ சப்ஜெக்டை பேசியே அதே ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ சப்ஜெக்டை வந்து ஒன்றுக்கு மூணு வருஷம் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வருஷம் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிடுறாங்க வச்சுங்களேன்.
நீட் தேர்வு தேவையில்லை, படித்து யார் யார் வராலும் அவங்க வரட்டுங்க, வரமாக தான் வர போகிறாங்க, முன்னேற போகிறாங்க. இல்லை சில பேர் பாதிக்கப்படுறாங்க.
இந்த வருஷம் நீட் எழுதுவாங்க, அதில் ஃபெயில் ஆகிடுவாங்க. மறுபடியும் வந்து அவங்க அடுத்த வருஷம் அவங்ககிட்ட பணம் இருக்கிறதுனால அடுத்த வருஷமும் ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கட்டி அதே நீட் கோச்சிங் சென்டரில் போயிட்டு மறுபடியும் ரெண்டாவது வாட்டி அட்டம் பண்ணார். அவங்களுக்கு பணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட்டு வந்து பணக்காரங்களுக்கு தான் தேவையை ஒழிய ஏழை மாணவ மாணவருக்கு எங்களை மாதிரி ஆட்டோ டிரைவர் பசங்களுக்கெல்லாம் வந்து எங்களால் ப ஒன்றரை ஒன்றரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கட்டி சேர்ந்து எங்கள் எங்கள் பசங்களை எங்களால் படிக்க வைக்க முடியாது. நீட்டு தேர்வு இல்லைன்னா எங்களை மாரி பசங்க வந்து இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாமே வச்சு மார்க்கை வச்சு பேஸ் பண்ணி எங்கள் பசங்களை நாங்கள் ஸ்கூலில் சேர்த்துக்கலாம், காலேஜில் சேர்த்துக்கலாம். வீடு இப்போ ஒவ்வொன்றும் எல்லாத்துக்கும் நீட்டு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்ஜினியரிங்க்கே வந்து எக்ஸாம் வைக்கிறேன் அப்படின்றாங்க. அது வந்து எவ்வளோ, ஏன்னா நானும் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியர் டிப்ளமோ முடிச்சுட்டு தான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் தான் வச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாஃபியா மாரி ஆகிப்போச்சு. நீட்டுன்றது வந்து மாஃபியா மாரி ஆகிப்போச்சு, கார்ப்பரேட் மாஃபியா.
அவ்வளோதான், கார்ப்பரேட்.
இது வந்து கார்ப்பரேட் மாஃபியா தான், வேற ஒன்றுமே கிடையாது. பணம் இருக்கிறவன் நீட் எக்ஸாம் எழுதலாம், பாஸ் பண்ணலாம், எத்தனை அட்டம் வேணால் இப்போ எழுதின்னு போகலாம். ஏழைப்பட்டவன் நீட் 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 கோச்சிங்கில் சேர்றது ரொம்ப கஷ்டம்.
திமுக ஆட்சி ஆட்சியில் வந்து வரதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் என்ன சொல்கிறாங்க, என்ன உறுதிமொழி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்கு வந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து இப்போ மூன்று வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, அவங்க வந்து நீட் தேர்வுக்காக என்ன பண்ணியிருக்காங்க?
வாயெல்லாம் சொல்லதான் சரி, செயலுக்கிற வரதே கிடையாது. இந்த வரைக்கும் எதுவும் செஞ்சதே கிடையாது.
எதுவும் செஞ்சதில்லை,
ஏதோ அதான் ரத்து செய்ய போகிறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவ்வளோதான் தெரியும்.
இது வரலையும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. வாயில் மட்டும் பேசின்னு தான் இருக்கிறாங்களே போக எந்த இதுவுமே கிடையாது. சும்மா அப்படியே எது மூலியமாக பேசிக்கலாம், எடுத்துக்கலாம், செய்யலாம், வேற எதுவும் ஒன்றுமே பண்ண முடியாது.
அவங்க எடுக்கணும்னு தான் சொல்கிறேன். மேலே வந்து மோடி இது பண்ணால் தான் நம்ம பண்ணுவாங்க. மேலே மோடி இருக்கார்ல, அவர் இது பண்ணி கொடுக்கணும்ல.
வரைக்கும் ஒன்றும் பண்ணலை, இது வரைக்கும் அவரால் பண்ணவும் முடியாது. அவரால் எந்த வகையிலையும் பண்ண முடியாது. முதல்ல இனிமேல் இந்தியாவில் எந்த மாநில அரசாங்கம் நினைச்சாலும் பண்ண முடியாது.
எதுவும் எடுக்கலப்பா. அவங்க அவங்க சொன்னாங்க தான், ஆனால் அந்த ஐயா எதுவும் எடுக்கல. ஆமாம், எதுவும் செய்யலை அவங்க இல்லை. அதெல்லாம் அதை பற்றி எதுவுமே அவங்க செய்யலை போல.
செஞ்சிருக்காங்க, ஒன்றும் கிடையாது. இப்போது எங்கள் ஃபேமிலி எடுத்துக்க, எங்கள் ஃபேமிலி வந்து எம்பிபிஎஸ் நாங்கள் டச் பண்ணவே முடியாது. என் தம்பி பொண்ணு எம்பிபிஎஸ் பண்ணுறாங்க. எங்கள் புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ் சேர்ந்துருக்காங்க. அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் நீட் தேர்வு படித்து எழுதி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்தாங்க. இப்போ எம்பிபிஎஸ் செகண்ட் இயர் பண்ணிருக்காங்க.
எதுவுமே எடுக்கலையே இது வரைக்கும். எடுக்கிறோம், சொல்கிறோம், செய்கிறோம் அன்றாங்க, எடுக்கலாம். ஆனால் அதை பசங்க படிக்க முடியாது, செத்து போகிற பசங்க செத்து போயிட்டு தான் இருக்காங்க. அது என்ன புண்ணியம்? அது எடுத்தால் தானே புண்ணியம். வரும்போது சொல்கிறாங்க நாங்கள் செய்கிறோம் நல்லது, நாங்கள் அதை ரத்து பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே செஞ்சாங்களா? இது வரைக்கும் எதுவும் கிடையாது. அதுக்காக விஜய் வர்றது ரொம்ப சந்தோஷம் தான் எல்லாருக்கும்.
பண்ண முடியாது.
ஏன்னா அதை கொண்டு வந்தது மன்மோகன் சிங், அதை செயல்படுத்தினவர் அவர். அவரை மீறி அவர் எல்லாம் சிந்தனை பண்ணி உலகத்திலேயே நம்பர் ஒன் தலைவர் அவர் தான். இதில் பொருளாதார நிபுணர்ல அவர் இதை கொண்டு வந்தார்னா எது கொண்டு வந்திருப்பார்? ஏழைகளை பண்ணணும் தான் கொண்டு வந்தார்.
இது பண்ணணும்
அதை ரத்து பண்ணணும்னு நினைச்சா யாராலையும் முடியாது.
ஒன்று வேணாம் தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் கூட கொண்டாந்தாங்க, அவங்க நிறைவேற்றலை.
நேம் வந்து மீனாட்சி. என்னோடய தம்பி பொண்ணு டாக்டர் படிக்கிறாங்க. எங்கள் புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜில் படிக்கிறாங்க இப்போது. நான் வந்து சென்னையில் வந்து இப்போ லேபராக தான் வேலை பார்க்குறேன். என் தம்பி பொண்ணு டாக்டர். இப்போ எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் டாக்டர் யோசிக்கவே முடியாது. பட் அதே வசதியான ஃபேமிலியில் வந்து ராயலாக குடும்பத்தில் பணம் வச்சுருப்பாங்க, எப்படி வேணாலும் பண்ணிப்பாங்க. நாங்கள் பண்ண முடியுமா? இப்போ எங்கள் ஃபேமிலி ஒரு டாக்டர் எங்களுக்கு பெருமை தானே. அது நீட் தேர்வு நல்லது தான். அது திறமை இருக்கிறவங்களுக்கு செயல்பட்டுக்கலாம்.
இப்போ சிறந்த தமிழ்நாட்டில் சிறந்த கட்சி தலைவர்னா யாரை சொல்லுவீங்கண்ணா நீங்கள்?
சிறந்த தலைவர் இப்போ எல்லாம் விட்டா ஒரு விஜய் தான் வைக்கணும்.
எல்லா தலைவர்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் யார் சொல்லுவாங்க? இனிமேல் புதுசாக உருவாகி மாறி வந்தால் சொல்ல முடியும். இன்னைக்கு மேடையில் பேசுகிற தலைவர் கூட யாரும் நல்லவங்களே கிடையாது.
சிறந்த தலைவர் நான் பொதுவாக சொல்லணுன்னாக்கா நல்லது செய்கிறவங்க எல்லாமே சிறந்த தலைவர் தான்.
அப்போ நல்லது செய்கிறவங்க நல்லது செஞ்சாங்கன்னா சிறந்த தலைவராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதாவது யாருடைய யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் பொதுமக்களுக்கும் செயல்படணும். இப்போது காலேஜ் போகிற பசங்களாம் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்க.
சிறந்த கட்சி இப்போதைக்கு யாருன்னா இப்போ வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
அப்படின்னு பார்க்க போனால் இப்போ உள்ள தலைவர்களே எல்லாருமே நல்ல தலைவர்கள் தான்.
விஜய் வரட்டும்.
விஜய்
வரட்டும். ஆமாம்,
புதுசாக வரவங்களும் நல்லவர் கிடையாது. இதுக்கப்புறம் யாரையாவது ஒரு புரட்சி இல்லாமல் ஒருத்தர் வந்தால் அவங்க தான் நம்மளெல்லாம் எதிர்பார்க்க முடியும்.
கட்சி தலைவர்னா மு க ஸ்டாலின் தான் சொல்லுவோம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு சிறந்த தலைவர் அப்படின்னா நீ யார் சொல்லுவீங்க?
அவங்க வந்தாங்கன்னா நல்லா வாலிப பிள்ளைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ நல்லா செய்வாங்க. இருக்கும்போதே மறைமுகமாக ஐயா நல்லா அந்த தம்பி நல்லா செய்கிறாங்க.
அவரும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது நல்லது தானே, அதை பற்றி கவலை இல்லை. வரட்டும், மக்கள் அவருக்கும் போடுவாங்க ஓட்டு.
என்ன செய்வார்னா இப்போ இவங்க செய்யாத புதுசாக ஏதாவது செய்வார், வேறு ஒன்றும் கிடையாது. சமூக சேவை செய்யலான்னு ஒரு விருப்பம் இருக்கும் அவருக்கு.
சில பேர் அரசியல் வந்து தான் செய்வாங்க.
அதெல்லாம் ஏன்னா விஜய் வந்திருக்காரு, விஜய் வந்தெல்லாம் சும்மா கிடையாது. ஏன்னா நாங்கள்லாம் ஓட்டு போடுவோம் எப்படி இருந்தாலும். ஏன்னா இப்போ சின்ன பசங்க பதினெட்டு வயசு பசங்கள்லாம் வந்து மோ மோஸ்ட் ஆஃப் இப்போ ஏன்னா ஆக்டர் வேறு பண்ணியிருக்காரா, அதே வந்து ஃபேமஸ் ஆனவர். இப்போ எல்லா எல்லா ஓட்டும் சின்ன சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. கன்ஃபார்ம் அவர் தான் ஜெயிப்பார்.
ஒரு நல்ல அரசியல் வந்தாக்கா எல்லாருக்கும் மக்களுக்கு நல்லது. அதை பற்றி எல்லாம் ஏழை, எல்லா ஜனமே ஏழைங்க தான், யாரும் இதில் பணக்காரன் கிடையாது. நம்மளாம் இது மாதிரி பயிற்சி போகிறாங்கன்னா எதுக்காக போகிறோம்? உழைக்கிறதுக்கு தான் போகிறோம். அதனால ஒரு நல்ல அரசியலில் ஒரு ஒரு ஒருத்தர் வராங்கன்னா அது நல்லது தான் எல்லாருக்கும், மக்களுக்கும்.
அவங்க வந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா, எல்லா பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும். ஒரு புதுசாக வந்து பார்க்கலாமே, நல்லா செய்வாங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் வாலிப பிள்ளைங்கலேருந்து இவங்களுக்கு வரைக்கும் நல்லா செய்வாங்க அப்படின்ட்டு ஒரு எண்ணம் மனசுக்குள்ள.
அரசியல் இல்லாமல் செய்வாங்க. இவர் வந்து நம்ம அரசியல் வந்தால் நம்ம ஃப்ரீயாக செய்யலாம், சமூக சேவை செய்யலாம் அப்படின்னு விருப்பம் இருக்கலாம்.
இவர் இப்போ ஃப்ரீயாக மக்களுக்காக சேவை செய்யறதுனால அரசியல் வராரு.
ஆமாம். இப்போ நான் ஒரு ஐடியா வச்சுருப்பேன், நான் நான் இதை செய்யலாம்னு நான் யோசிச்சிருப்பேன். அவர் ஒரு ஐடியா வச்சுருப்பார். அவர் யோசிக்கிறது நான் நான் செய்ய முடியாது. இப்போ அவர் விருப்பப்பட்டவர் அவர் செய்யலாம், மக்கள் இது செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. பொதுப்பணித்துறையில் ஈடுபட அவர் விருப்பம் இருக்குது, அதனால செய்கிறார்.
சரிங்க, ரொம்ப நன்றி.